செய்திகள் வாசிப்பது கீதா ஆர்கே. வரி சம்பந்தமாக கணக்கு கேட்ட பத்திரிகை நிருபர் மீது தாக்குதல் நடத்திய ஊர் முக்கியஸ்தர்கள் மீது வழக்கு பதிவு. திண்டுக்கல் மேட்டுப்பட்டி காளியம்மன் கோவில் 96 பட்டிகளுக்கும் தாய் கிராம கோவிலாக திகழ்ந்து வருகிறது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் உற்சவ திருவிழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. திருவிழா நடத்துவதற்காக நிதியை அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் வணிகர்களிடம் நன்கொடையாக பெற்று திருவிழா நடத்துவது வழக்கமாக உள்ளது. இதில் கடந்த 2014ஆம் ஆண்டு வரிப்பணம் குறித்து ஏற்பட்ட பிரச்சனையில் 2014 2015 ஆண்டுகளில் திருவிழா நடைபெறவில்லை. இந்நிலையில் கடந்த ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்ற பொழுது ஏற்பட்ட பிரச்சனையில் வட்டாட்சியர் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையில் வரவு செலவு கணக்குகளை சரிபார்த்து வங்கியில் செலுத்துவது உள்ளிட்ட முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த வாரம் பத்திரிகையாளர் பாலசித்தன் என்பவரை ஊர் நாட்டாண்மை அழகர்சாமி மற்றும் கோவில் நிர்வாகிகள் 5 பேர் கோவில் சம்பந்தமாக செய்தி தருவதாக அழைத்தனர். அதற்கு கோவில் வரிப்பண கணக்குகளை நீங்கள் ஏய்ப்பதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர் என கூறியவுடன் கோபமடைந்த ஊர் முக்கியஸ்தர்கள் பாலசித்தன் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர்.
16 வருஷமாக அழகர்சாமிங்கிற அவரோட பேரில் இந்த கணக்கு வழக்கு வர வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கான ஸ்டேட்மெண்ட்டை நாங்கள் இது பண்ணுறோம், கேட்குறோம். ஆனால் இன்றைக்கி வரையும் அவங்க தரலை. ஊர் வரியை வாங்கி சொந்த அக்கௌண்ட்டில் போடவே கூடாது. ஆனால் அவரோட கணக்கில் தான் வர வச்சுருக்காங்க. இப்போ இந்த பீஸ் கமிட்டிக்கு அப்புறம் அவருக்கு வேண்டிய ஒரு 4 பேர்களை வந்து கோயிலில் வந்து உருவாக்கி செயலாளர் பொருளான்னு உருவாக்கிக்கிட்டு அவங்க மூலியமாக அந்த பணத்தை வச்சுக்கிட்டு மற்ற விஷயங்களுக்கு ஆடம்பர செலவுகளுக்கு இந்த பணத்தை பயன்படுத்திட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இதுவரை இதை முறைப்படுத்தலை. இந்த ஊர்லேயும் வந்து இது சம்மந்தமாக வரி கட்டி யார் போனாலும் அடிக்கிறாங்க. அரசு அதிகாரிகள் இது நடவடிக்கை எடுக்கணுமா இந்த பத்திரிகை சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் கேமரா ஆன் பண்ணி போனதாக சொன்னாங்க.
அதான் சார், நான் வந்து அவங்க வந்து என்னை வந்து ஃபோன் பண்ணி அழைச்சாங்க. அவங்க தான் என்னை தொடர்பு கொண்டாங்க. தொடர்பு கொண்டப்போ நான் வந்து வெளியே வேலை சம்மந்தமாக வெளியே செல்கிறேனே, இல்லை எல்லாருமே வந்திருக்காங்க வாங்க வாங்கன்னு சொல்லி என்னை மறுபடியும் கண்டினியூவாக ஒரு 10-15 தடவை ஃபோனில் அழைச்சாங்க. அப்போ நானும் என் மனைவியும் வேலைக்கு போகிறதுக்காக போனவங்க அப்படியே நான் இறங்கி உள்ளே போனேன். என் மனைவியை உள்ளே அலோவ் பண்ணல. என் மனைவி வெளியே தான் நின்னாங்க. நான் போகும்போது அவங்க ஒரு 3 பேர் 4 பேர் தான் என்னை கூப்பிட்டாங்க. உள்ளே போகும்போது 16க்கு மேலே ஆட்கள் உட்காந்துருக்கவும் எனக்கு வந்து பயம் வந்துருச்சு. அப்போ என்னோடய தற்காப்புக்காக நான் என்ன பண்ணேன், வீடியோ ஆன் பண்ணிவிட்டு செல் ஆன் பண்ணி பாக்கெட்டில் வச்சாரேன். உள்ளே போயிட்டு இந்த மாதிரி ஊர் வரி சம்மந்தமாக என்னை வந்து சந்திச்சாங்க. அது இல்லாமல் இந்த தடவை திருவிழாவில் 2024 திருவிழாவில் நிறையா குளறுபடி நடந்துருச்சு. இவங்க சௌகரியத்துக்காக நிறையா விஷயங்களை மாற்றிட்டாங்க. அதுவுமே திருவிழாவில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்தது. பூக்குழி இறங்க சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கரகம் வர பிரச்சனைகள், வரி வாங்குற வசூலில் ஊரில் நிறையா வந்து இப்போ எங்களுக்கு மயானம் இல்லை, அந்த மாதிரி கேள்விகள்லாம் நிறையா எழும்பவும் நிறையா குளறுபடி ஆயிடுச்சு. இது சம்மந்தமான பொருட்கள் எல்லாமே எங்களுக்கு டாக்குமெண்ட் கொடுத்தாங்க.
இதை வந்து நான் பத்திரிக்கையில் வெளியிட்டுருவேன் அப்படின்னு அவங்க முன்கூட்டியே பிளான் பண்ணி தான் 16 பேர் உட்காந்துருந்தாங்க. பேச ஒரு 2 பேர் 3 பேர் பேசியிருக்கலாம். ஆனால் உள்ள 15க்கும் மேற்பட்ட ஆள் உட்காரவும் என்னோடய பாதுகாப்புக்கு நான் கேமரா ஆன் பண்ணி நான் உறவினர் முறையில் தான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஆனால் அவங்க எடுத்துகிட்டு திசை திருப்புறதுக்காக நீ கண்டுபிடிச்சிட்டோம் உன்னை இது பண்ணிடுவோன்னு சொல்லி அவர் தான் அசிங்கமான வார்த்தையில் திட்டுறாரு. தகாத தவறான வார்த்தையில் திட்டி உன்னை அடிச்சே கொன்று வேண்டா அப்படின்னு என்னை அடிக்கிறாங்க.